இன்றைக்கு ஜேஜு ஐலண்டில் ரெண்டாவது நாளுங்கிற. இன்றைக்கு வந்து என்ன செய்யலாம்னு சொன்னால், நேற்றைக்கு வந்து சில இடங்களுக்கு போயிருந்தாங்க, சில இடங்கள் மிஸ் ஆயிருந்துச்சு. அப்போ நாங்கள் சில இடங்களுக்கு அந்த போக வேண்டிய இடங்களை வந்து இன்றைக்கு போய் பார்க்கலாம்னு சொல்லி போட்டு இப்போ பஸ் எடுக்கிறதுக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கோம். இப்போ காலமாக வந்து ஒரு இங்கே வந்து ஜேஜு ஐலண்டில் நான் பார்த்ததுக்கு வந்து இந்த orange பழம் வந்து நிறைய இடத்துல இருக்குது. எல்லா இடம் பார்க்குற இடம் எல்லாமே அதான் இருக்குது. இப்போ நாங்கள் ரோட்டில் போய்க்க, காரில் போய்க்க எல்லாத்துலேயுமே வந்து ரெண்டு சைட்லேயும் பார்த்தா வந்து எல்லா அந்த சைட் கரையில் பார்த்தா ஃபுல்லாகவே வந்து தோட்டம் மாதிரியும் இல்லை வீடுகளுக்குள்ளேயும் ஜேஜு ஐலண்டில் வந்து இப்போ பார்த்தா orange பழம் தான் இருக்குது. அப்புறம் வந்து இங்கே வந்து ஒரு தோட்டம் இருக்குது, நிறைய இடங்களில் தோட்டங்கள் இருக்குது. வந்து அந்த தோட்டங்களை போய் நான் உள்ளே போய் கிட்ட வந்து பார்க்கலாம். நாங்கள் விரும்பின அளவுக்கு பழங்களை பிடுங்கி சாப்பிடலாமா, பழம் வேண்டி கொண்டு வரலாமா, ஃப்ரெஷ்ஷாகவே வேண்டி கொண்டு வரலாமா, அது ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்குன்னு சொல்லி போட்டு அதை பார்க்க போய் கொண்டிருக்கிறோம். பஸ்ஸில் வந்து போய் கொண்டிருக்கிறோம். இங்கே வந்து பஸ்ஸில் எப்படின்னு சொன்னால், இப்போ நான் அவ்வளோ பெருசாக கூட்டமே இல்லை, ஆட்களே இல்லை பஸ்ஸில் வந்து. என்னென்னு சொன்னால் வந்து இங்கே வந்து ஜெஜு ஐலண்டில் நாங்கள் வந்து சியோல் போல கிடையாது. ஜெஜு ஐலண்டில் வந்து பெருசாக பஸ் வந்து கனெக்ட் அவ்வளவு நிறைய மக்கள் இல்லாதபடியாக வந்து எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு ஒரு பஸ்ன்ற மாதிரி தான் இருக்குது. அநேகமாக வந்து நாங்கள் ஜெஜு ஐலண்டுக்கு வாரேன்னு சொன்னால் டாக்ஸி அதில் எடுக்கலாம். இல்லாட்டிக்கு வந்து எங்களுக்கு இன்டர்நேஷ்னல் லைசன்ஸ் இருந்துச்சுன்னு சொன்னால் நாங்கள் வந்து ஒரு காரை வாடகைக்கு எடுத்து இங்கே ஓடுறது வந்து எங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நாங்கள் இந்த ரோட்டுக்கிட்ட நடந்து வந்து கொண்டிருக்க ரெண்டு பக்கமுமே வந்து இந்த orange தோட்டமாக தான் இருக்குது. வந்து ரெண்டு பக்கம் கரையிலேயும் வந்து நிறைய தோட்டமாக இருக்குது. எட்டி பார்க்க நான் உள்ளுக்க எட்டி பார்த்து வெளியில் நின்று எட்டி பார்க்க உள்ளுக்கு வந்து அப்படியே பழங்கள் எல்லாம் வந்து காய்ச்சி தொங்குறத பார்க்கக்கூடியதாக இருக்குது. Hello.
오늘 쉬는 날이에요.
아, 쉬는 날.
네.
Okay.
Okay.
I'll teach you how to pick tangerines first.
귤이 이렇게 있으면 1,
Okay.
2.
Okay.
Okay.
오케이. 먼저 안에 들어가서
Go inside.
먼저 따서 바구니에 담지 마시고 이 나무 저 나무 가서 하나씩 먼저 맛을 보세요.
Don't pick it first and put it in the basket, but go from tree to tree and taste it first.
Okay, thank you.
Thank you.
감사합니다.
감사합니다.
I mean, what if there's no meaning? Oh, my heart is slowly bleeding. You said we still got today. Trust me that right now is all that matters.
இதை வந்து இப்படி தான் சாப்பிடணுமா?
இந்த இது நிறையா இருக்கு.
நிறைய இருந்தா நல்லா இருக்குமா?
இது இல்லையே, புளி பாருங்க.
இங்கே ஜேஜு ஐலண்டில் கிட்டத்தட்ட எப்படின்னு சொன்னால் ஒரு 4வது நூற்றாண்டுகள் காலத்திலிருந்தே இங்கே வந்து இந்த orange மரம் இருந்தேன்னு சொல்லி இந்த வரலாற்று ஆய்வுகள் இருக்குதாம். வந்து அந்த காலத்தில் என்ன செய்யணும்னு சொன்னாலும் இந்த இடத்தின் அந்த எப்போவுமே வந்து இந்த இடத்தின் தலைநகரம் அந்த மன்னர் வந்து சேவுல தான் இருந்திருக்கிறார். அப்போ அந்த மன்னருக்கு வந்து இந்த வேறு வேறு கிராமங்கள்ல இருந்து சுற்றி வர இருக்கிற இடங்கள்ல இருந்து வந்து இங்கே வந்து வரி அற விட்டு அனுப்பிவினான். அப்படி இப்படி வரி அற விட்டு அனுப்பிக்க வந்து இந்த ஜேஜு ஐலண்ட்லேருந்தும் மக்கள்கிட்ட வரி அற விட்டு மன்னருக்கான வரி போகும். அப்படி போய்க்க வந்து இந்த நிறைய நிறைய ஒரேஞ்சை வந்து இந்த மன்னருக்காக அனுப்பிவினாம். அந்த ஒரு அது ஒரு வரி மாதிரியும் சரி, இல்லை மன்னருக்கு அன்பு பரிசாகவும் சரி, ஒரு இனிப்பான இதில் பார்த்து அனுப்பிவினாம். வந்து அதோட மன்னருக்கு மட்டும் இல்லை, நல்ல அந்த பணக்காரர்களுக்கு பிரபுக்களுக்கும் போகுமாம். வந்து இப்போ ஒரு காலத்தில் எப்படின்னு சொன்னால் ஜேஜு ஐலண்டை விட்டு வெளியில் போனால், நாங்கள் கொரியாவில் வெளியில் போனோம்னு சொன்னால் ஜேஜு ஐலண்டில் மட்டும்தான் வந்து இங்கே வந்து orange பழம் விளையுதான். வந்து வெளியில் போயிட்டோம்னு சொன்னால் அது வந்து இலகுவாக வந்து ஈஸியாக வந்து மக்களுக்கு கிடைக்காதாம். அப்போ முந்தின காலத்தில் வந்து இந்த ஐலண்டுக்கு வெளியில் இருந்த மக்களுக்கு வந்து இந்த இது பழம் கிடைச்சதே இல்லையா. அதால் வந்து அந்த காலத்தில் வந்து இது பணக்காரர்களும் அரச குடும்பங்களோட சம்மந்தப்பட்ட ஆட்களும் சாப்பிட்ற பழமாக தான் முந்தின ஒரு காலத்தில் இருந்திருக்காம். இப்போ கூட வந்து நாங்கள் வந்து சேவில் பார்த்தோம்னு சொன்னால் இந்த பழங்களோட விலை வந்து அதிகமாக தான் இருக்குது. என்ன காரணம்னு தெரியல. வந்து சில நேரம் வந்து இங்கேருந்து அங்கே அனுப்பிக்க வந்து இந்த டிரான்ஸ்போர்ட் செலவு அது இதுன்னு வருமானு தெரியல. ஆனால் பழங்களில் செலவு வந்து அதிகமாக இருக்கிறதா நான் பார்க்கக்கூடியதாக இருக்குது.
Not getting over it. Trust me that right now.
இவர் என்ன சொல்லி தந்தவர்னு சொன்னால் இந்த பழங்கள் பிடுங்குறதுக்கு வந்து ஒரு டெக்னிக் இருக்குன்னு சொல்லி எப்படின்னு சொன்னா வந்து இந்த பழத்தில் வந்து இப்போ இந்த பழத்தை எடுத்துட்டோம்னு சொன்னால் இப்படியே போய் இப்படி இதை கட் பண்ணிட்டு பிறகு வந்து இதை கட் பண்ண சொன்னார். இப்படியே இதை வந்து கீழே போட்டுட்டு பிறகு பாஸ்கெட் ஒன்று தந்தவர் வந்து எங்களுக்கு இந்த பாஸ்கெட்டில் போட்டுட்டோம். இப்போ நாங்கள் வெளியில் போய்க்க வந்து இப்போ நாங்கள் இங்கே வந்து எவ்வளோ பழம்னால எங்களை இஷ்டத்துக்கு சாப்பிடலாமா, நாங்கள் விரும்பின அளவுக்கு சாப்பிடலாமா. வந்து சாப்பிட்டு போட்டு இந்த பழங்களை தோலை வந்து இந்த வேருக்கு வந்து பசலையாக போட சொன்னார். வந்து மரத்துக்கு கீழே பசலையாக போட்டு விட சொல்லி.
இப்போ இந்த பழங்களில் தோலை வந்து இந்த எங்களுக்கு மரத்தின வேறு கீழே பசலியாக போட சொன்னவர் வந்து அதுக்கு பிறகு வந்து இந்த பாஸ்கெட்டில் வந்து நாங்கள் வந்து எவ்வளோ பழங்கள் உண்டான வெளியில் எடுத்துக்கொண்டு வரலாமாம். இப்போ கிட்டத்தட்ட வந்து இந்த பழத்தை இந்த பாஸ்கெட்டை நிரப்பி கொண்டு வரலாமாம். இப்போ எங்களுக்கு வந்து இந்த க்ளவுஸும் தந்திருந்தவர் வந்து இப்போ க்ளவுஸ் வந்து என்னென்னு சொன்னால், இப்போ நாங்கள் மரங்களை பிடிக்க சின்ன சின்ன முள்ளு மாதிரி இருக்குது மரங்களில். இப்போ நாங்கள் தேசி மரத்துல எல்லாம் வந்து நிறைய முள் இருக்கும். இந்த மரத்தில் வந்து அவ்வளோவுக்கு முள் இல்லை. இப்போ முள் ஆனால் அப்படி இருந்தாலும் வந்து முள் கீறாமல் இருக்கிறதுக்காக இந்த க்ளவுஸ் தந்திருந்தவர். இதை வந்து க்ளவுஸும் வந்து உங்களுக்கு பாவிக்கிறதுக்கு ஈஸியாக தான் இருக்குது. அப்போ இதை நிரப்பி கொண்டு நான் போய்க்க எவ்வளோ சாப்பிட்டு நிரப்பி கொண்டு வெளியில் போகலாம். இதுக்கு மேலே வந்து ஒரு வேளை நாங்கள் பழங்கள் பிடிங்கினா 1 கிலோ பழத்துக்கு வந்து 3000 ரூபானுக்கு கிட்ட நாங்கள் கொடுக்கணும் மேம். எங்களுக்கு என்ட்ரி ஃபீஸ் எவ்வளோ வேண்டாம் எங்களுக்கு எனக்கு சொல்லல, பார்க்கலாம் எவ்வளோ இருக்குமென்ட்டு. ஆனால் எனக்கு கொஞ்சம் சரியான குறைவாக தான் இருக்குமென்னு நான் நினைக்கிறேன்.
Maybe I'm just getting it now.